MinKaithadiயில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் பதினொன்று. கடவுள் வாழும் வீடு. இது மழைக்காலம். அதன் காம்ப்ளிமெண்டாக பகல் நேரத்திலும் ரீங்காரமிடும் கொசுக்கள், கொசுவர்த்தி சுருள், லிக்யூடேட்டர் இவற்றுக்கு அடங்காமல் தூங்க விடாமல் துன்புறுத்தி கொண்டே இருக்கின்றன. அந்த மழைக்கால கொசுக்களை கூட சமாளித்து விட முடியும். வெயில் காலங்களிலும் கூட பணியிடங்களில் நம்முன் ரீங்காரமிடும் கொசுக்களை தான் சமாளிப்பது பெரும்பாடாகி விடுகிறது. ஒவ்வொரு நிறுவனமும் பல்வேறு மனோபாவங்கள் கொண்ட மனிதர்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே எல்லோரிடமும் ஒரே மாதிரியான அணுகுமுறையை எதிர்பார்க்க முடிவதில்லை. அதே நேரம் அவற்றை புரிந்து வைத்துக் கொள்வது அவசியம். நாம் மிகவும் நம்பிக்கொண்டிருக்கும் ஒரு நபரை அந்த அலுவலகத்தில் நமக்கு எதிராக காய் நகர்த்தி நம் ராஜாவை எங்கேயும் நகர முடியாமல் செக்மேட் நிலைக்கு கொண்டு வந்து பிலிபிதுங்க வைத்து விடுவதும் உண்டு. மனைவி அமைவது மட்டுமல்ல, அலுவலக மற்றும் உடன் பணிபுரியும் சகாக்கள் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம்தான். நமக்கு கிடைக்கும் வரமே நாம் கொஞ்சம் அசட்டையாக இருந்துவிட்டால் சாபமாகிவிடும் நிலையும் ஏற்பட்டு விடுவதுண்டு. பத்தாண்டுகளுக்கு முன் எனது நண்பன் மாரிமுத்து சென்னைக்கு வந்து தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலைக்கு சேர்ந்த புதிது. வேலைக்கு அசராதவன், அர்ப்பணிப்புள்ளவன். அதுதான் அவனுக்கு முதல் பணி அனுபவம். மாரிமுத்துவுக்கு அதே அலுவலகத்தில் இரண்டு வருட சீனியர் ஒருவர் நண்பர். அவர் அவனது பக்கத்து ஊர்க்காரர் என்பதால் அவரிடம் நெருக்கம். மாரிமுத்து இரவு பகல் என்று நேரம் பார்க்காமல் ஆறு மாதங்கள் பணியாற்றியதில் அவனுக்கு முதலாளியிடம் நல்ல பெயர். அவனை அந்த நிறுவனத்தின் செஷன் ஒன்றின் இன்சார்ஜாக நியமிக்க நிர்வாகம் முடிவெடுத்தது. இந்த விஷயத்தை நிறுவனம் இவனிடம் கூறுவதற்கு முன்பே அதை மோப்பம் பிடித்த அந்த சீனியருக்கு பொறாமை வந்துவிட்டது. நமக்கு பின்னால் வேலைக்கு சேர்ந்தவன் தனி செஷனுக்கு இன்சார்ஜாக போவதா? அவர் தனியாக மாரிமுத்துவை அழைத்து சென்று, இன்னொரு செஷனின் இன்சார்ஜாக உன்னை போட போகிறதா கேள்விப்பட்டேன். அது உனக்கு ப்ரொமோஷன் மாதிரி இருக்கலாம், ஆனால் அது ப்ரொமோஷன் இல்லை. அந்த வேலை ரொம்ப ரிஸ்கானது. கூடுதலாக பொறுப்பு கொடுத்து உன்னை பிரச்சனையில் மாட்டி விட நினைக்கிறாங்க. அது ஒரு ட்ரிப். அந்த பொறுப்பை நீ ஏற்றுக்கிட்டா அப்புறம் நிம்மதி போயிடும். ஜாக்கிரதை. எம்டி கூப்பிட்டு இது பற்றி சொன்னார்னா வேண்டாம் சார்னு மறுத்துடு என்று கூறியிருக்கிறார். மறுநாள் மாரிமுத்துவின் முதலாளி அவனை தனது அறைக்கு அழைத்து வாழ்த்துக்கள் சொல்லி அந்த செஷனின் இன்சார்ஜாக அவனை நியமிக்கப் போகும் விஷயத்தை சொன்னபோது இவன், சார் அது ரொம்ப பெரிய பொறுப்பாக தெரியுது, அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு எனக்கு இன்னும் அனுபவம் வரலன்னு நினைக்கிறேன் என்றிருக்கிறான். அவன் கூறியதை கேட்டு புன்னகையுடன் அவனது எம்டி அனுப்பி வைத்தார். அன்று மதியம் அலுவலகத்தில் அவன் கேள்விப்பட்ட விஷயம் அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அந்த செஷனின் இன்சார்ஜாக மாரிமுத்துவின் நண்பனை நிர்வாகம் நிர்ணயித்தது. அந்த வேலை ரிஸ்க் என்று இவனை அச்சுறுத்திய அந்த சீனியர் அது குறித்த எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இவனுக்கு ஓட்டலில் ட்ரீட் கொடுத்தார். தன் விதியை நொந்து கொண்டே இவனும் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்திருக்கிறான். இப்போது மாரிமுத்து வேறொரு தனியார் நிறுவனத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கிறான். அந்த அனுபவத்துக்கு பிறகு அவனிடம் எத்தகைய பணி ஒப்படைக்கப்பட்டாலும் தயங்காமல் அஞ்சாமல் ஏற்று செய்து முடித்து விடுவான். வாய்ப்புகள் வரும்போது அதை துணிச்சலுடன் ஏற்கணும், இல்லைனா அதை வேற யாராவது பறிச்சுக்கிட்டு போயிடுவாங்க என்று கூறும் மாரிமுத்து அன்றிலிருந்து யாருடைய ஆலோசனைகளையும் கேட்பதில்லை.
குடும்பம் மாதிரி செயல்படும் அலுவலகங்களும் உண்டு. அந்த நிறுவனங்களில் பணியாற்றுவது அற்புதமான அனுபவம். தன் ஊழியர் ஒருவருக்கு ஏற்படும் பிரச்சனையை தனக்கு ஏற்பட்டதாக நினைக்கும் நிர்வாகிகளும் உண்டு. உதாரணத்துக்கு ஒரு சம்பவம். அந்த அலுவலகத்தில் மதியம் மூன்று மணி சுமாருக்கு ஊழியர் ஒருவர் மயங்கி விழுந்துவிட அந்த நிறுவனத்தின் நிர்வாகி அவரை தனது காரில் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தார். இத்தகைய சூழலில் முதலாளியே இதுபோன்று நேரடியாக செல்ல மாட்டார் என்பதுதான் பொது நடைமுறை. ஊழியரை பரிசோதித்த மருத்துவர் பிரிஸ்கிரிப்ஷன் சீட்டில் ஒன் ஃபுல் மீல் என்று எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த நிர்வாகி குழப்பத்துடன் டாக்டரை பார்க்க, இன்னும் இவர் சாப்பிடல, இது பசி மயக்கம், சாப்பாடு வாங்கி கொடுங்க என்றவுடன் பதறிவிட்டார் அந்த நிர்வாகி. வரும் வழியில் அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அந்த ஊழியரிடம் பேசிக்கொண்டே வந்தபோது தனது கமிட்மெண்ட்களை எல்லாம் கூறிக்கொண்டே வந்திருக்கிறார் அந்த ஊழியர். தான் வாங்கும் ஊதியம் போதுமானதா இல்லை என்று அவர் கூற, அந்த மாதத்திலிருந்து ஊழியர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு அளித்தார் அந்த நிர்வாகி. ஒரு நிறுவனம் என்பது எப்போது கடவுள் வாழும் வீடாகிறது என்றால், அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் இரவில் நிம்மதியாக தூங்க வேண்டும். அதனை விடுத்து தினமும் ஒரு கவலையுடன் தூக்கமின்றி தவிக்க நேர்ந்தால், இது கோவையில் அரசு நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் என் முகநூல் தோழி ஒருவரது அனுபவம். அவரது இமீடியட் பாஸ் ஒரு பெண். அவருக்கு கீழ் இருக்கும் எல்லோரும் அவருக்கு சலாம் அடிக்க வேண்டும். அவர் கட்டியிருக்கும் புடவையை பாராட்ட வேண்டும். காதில் அணிந்திருக்கும் கம்மல் ஜொலிக்கிறது என்று சொல்ல வேண்டும். வார இறுதி நாட்களில் வீட்டில் செய்யும் தின்பண்டங்களை கொண்டு வந்து தர வேண்டும். மதிய உணவில் ஸ்பெஷலாக ஏதாவது செய்திருந்தால் அவருக்கு தனி டப்பாவில் அடைத்து கொடுக்க வேண்டும். இத்தகைய சம்பிரதாயங்களில் நமது தோழிக்கு உடன்பாடு இல்லை. இதனால் தோழியின் வேலைகளில் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருப்பார் அந்த பாஸ். தோழியை காணும் போதெல்லாம் நெற்றிக்கண்ணை திறந்து சுட்டு பொசுக்கிக் கொண்டே இருப்பார். இந்த மொக்கை பாஸை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தார் நமது தோழி. தினமும் படுத்தால் தூங்க முடிவதில்லை. அப்படியே அசந்து தூங்கினாலும் கனவில் அவர் வந்து மிரட்டி கொண்டிருந்தார். இதனை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் குழம்பி கிடந்தார். இதனால் வேலையில் நிறைய தவறுகள் நேர்ந்தன. அது இன்னும் இவருக்கு எதிராக மொக்கை பாஸ் கோபப்பட காரணமாயிற்று. ஒரு நாள் மதிய உணவு நேரத்தில், அவங்க உன் மேலே எரிச்சல் பட காரணம் அவங்க கட்டியிருக்கிற புடவையை நீ பாராட்டலை, நீ அவங்க கேபினுக்குள்ளே போய் விஷ் பண்ணலைங்கிறது தான். இதில் உனக்கு என்ன குறைஞ்சிட போகுது என்றிருக்கிறார் ஒரு தோழி. அதற்கு நம் தோழி, நான் ஏன் அப்படி அவங்க முன்னாடி பொய்யா வலியணும்? அவங்க என்ன மகாராணியா கூல கும்பிடு போடுறதுக்கு? We are colleagues. நான் என்னோட இயல்பில் தான் இருக்க முடியும் என்றிருக்கிறார். இவர் கூறிய பதிலை அந்த தோழி அந்த பாஸிடம் போய் சொல்லியிருக்கிறார். இதனால் பாஸ் இவர் மீது இன்னும் கடும் கோபத்தில் இருந்திருக்கிறார். ஒரு நாள் அவர் தயாரித்த கடிதம் ஒன்றில் தவறு நேர்ந்துவிட, அந்த கடிதத்தில் ஒரு கடிதம் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் இந்த கடிதம் என்று குறிப்பெழுதி அவர் பெயரையும் குறிப்பிட்டு நோட்டீஸ் போர்டில் ஒட்டிவிட்டார். இது மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு தோழியை ஆளாக்கியிருக்கிறது. உடல்நலம் சரியில்லாமல் இரண்டு நாள் அலுவலகம் போகவில்லை. இறுதியில் ஒரு வழியாக அரசியல்வாதிகளை எல்லாம் பிடித்து கடந்த ஆண்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு சேலத்துக்கு வந்த பிறகுதான் நிம்மதி மூச்சே அவருக்கு வந்திருக்கிறது. கடந்த பதினைந்து வருட சர்வீஸில் ஆண் அதிகாரிகள் கிட்ட இது போன்ற பிரச்சனைகள் வந்ததே இல்லை. பெண் அதிகாரிகளிடம், குறிப்பாக பெண்களுக்கு தான் இது போன்ற பிரச்சனைகள் வருது. இது எந்த மாதிரி மனோபாவம்னு எனக்கு தெரியல என்கிறார் அந்த தோழி. சில அலுவலகங்களில் உங்களை பற்றி எம்டியிடம் உயர்வா சொல்லியிருக்கேன், அவர் உங்களிடம் இந்த வேலைகளை முடிக்க சொன்னார் என்று வேலைகளை வாங்கிக் கொள்ளும் இமீடியட் பாஸ் எம்டியிடம் அவர் குறித்து எதுவும் கூறியிருக்க மாட்டார். வேலைகளை வெற்றிகரமாக வாங்கி கொண்டு தான் எம்டியிடம் நல்ல பெயர் வாங்கி கொண்டு ஒதுங்கிவிடுவார். இது போன்ற இமீடியட் பாஸ்களிடம் சிக்கியவர்களுக்கு வாழ்வில் உயர்வு என்பது சந்தேகமே. இமீடியட் பாஸ்கள் அமைவதும் இறைவன் கொடுக்கும் வரமே. ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி நாம் திறமையை உசுப்பேற்றி மேன்மை நிலைக்கு கொண்டு சென்ற பல தலைவர்களை நான் சந்தித்திருக்கிறேன், சந்தித்து கொண்டும் இருக்கிறேன். ஒரு நிருபர் எழுதும் கட்டுரை நன்றாக இருந்துவிட்டால் நீங்கள் இந்த நிறுவனத்தின் சொத்து என்று நெகிழ்ச்சியுடன் குறிப்பெழுதி உச்சி முகரும் தாயுள்ளம் கொண்ட தலைவர்களையும் கண்டு கண்கலங்கி கடந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். எந்த பிரச்சனையும் யாருக்கும் மன வருத்தம் இல்லாமல், உறுத்தல் வலி இல்லாமல் அப்போதே அதை முடித்துவிட வேண்டியதுதான் ஒரு நல்ல தலைமை பண்புக்கு அடையாளமாய் இருக்க முடியும். முன்பு நான் பணியாற்றிய அலுவலகம் ஒன்றில் ஒரு கிராஃபிக் டிசைனர் வேலையை இழுத்து கொண்டே இருந்தார். எனக்கு டெட்லைன் நெருங்கி கொண்டிருந்தது. நான் அந்த கிராஃபிக் டிசைனரிடம் அந்த நேரத்தில் சற்று கடுமையாக நடந்து கொண்டேன். இதனால் அவர் சற்று அப்செட். அவர் தன்னுடன் பணியாற்றும் இன்னொரு நண்பரிடம் என்னை பற்றி கொஞ்சம் கடுமையாக கமெண்ட் செய்திருக்கிறார். இவர் கூறியதை கேட்டுக்கொண்ட அந்த நண்பர் அவர் கூறியதை கமா புல் ஸ்டாப் ஒன்று கூட விடாமல் மறுநாள் என்னிடம் வந்து வாசித்தார். நான் அவரிடம் சொன்னேன், நான் அவர்கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டது டெட்லைனுக்குள்ளே வேலையை முடிக்கணுன்றதுக்காக தான். அவர் என்னை பற்றி விமர்சனம் பண்ணது தன்னோட மன அழுத்தத்தை குறைச்சிக்கிறதுக்காக. அப்படி அவர் என்னை பற்றி ஒருவேளை பேசாமல் இருந்திருந்தா தேவையில்லாத மன உளைச்சல். அவரால் நேற்று இரவு தூங்க முடியாமல் கூட போயிருக்கலாம். அந்த மன அழுத்தம் மறுநாள் வேலையில் வெளிப்படும். ஒரு வகையில் பார்த்தா நான் கடுமையாக நடந்துக்கிட்டதும் அவர் என்னை பற்றி கமெண்ட் செய்ததும் ஒரே விஷயத்துக்காக தான், வேலையை நேரத்துக்கு முடிக்கணும். அவர் கமெண்ட் செய்தார்னு வேலை மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை என் கவனத்துக்கு கொண்டு வரீங்களே, இது எதில் சேர்த்தி? வேலைக்கும் இதற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? போய் வேலையை பாருங்க என்று அவரிடம் நான் கூறியதுடன் அந்த கிராஃபிக் டிசைனரிடம் சென்று நான் சாரி சொன்னேன். அவர் கண்கலங்கி விட்டார். சார், எதுக்கு பெரிய வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு என்று என் கைகளை பிடித்து கொண்டார். பிரச்சனை அத்தோடு தீர்ந்தது. என்னை பற்றி கடுமையாக கமெண்ட் செய்தாயா என்று வன்மம் கொண்டால் அது பணிச்சூழலை பாதிக்கக்கூடியதாகவே அமையும். யாருக்கும் நிம்மதி இருக்காது. இந்த அணுகுமுறை தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் எனது நண்பன் தன் முதலாளி பற்றி கூறியதிலிருந்து நான் கற்றுக்கொண்டதாகும். வலுவில்லாதவன் வலுவுள்ளவனை பலவீனப்படுத்தி தன் பலத்தை பேலன்ஸ் செய்து கொள்கிறான். நேர்மை இல்லாதவன் அடுத்தவனை நேர்மையற்றவன் என்று பிரச்சாரம் செய்து தன் நேர்மையின்மையை பேலன்ஸ் செய்து கொள்கிறான். இத்தகைய குறுக்குவழி புத்திசாலித்தனங்கள் சில நிறுவனங்களில் எடுபடுவதில்லை என்பதே ஆறுதலான விஷயம்.
என் நண்பன் வேலை பார்க்கும் நிறுவனத்தின் நிர்வாகியின் அணுகுமுறை சற்று வித்தியாசமானது. அவரிடம் யாராவது புகார் எடுத்து சென்றால் யாரை பற்றி புகார் செய்யப்பட்டதோ அவரையும் அழைப்பார். புகார் செய்தவர், புகாருக்கு உட்பட்டவர் இருவரையும் ஒன்றாக வைத்து கொண்டேதான் விசாரிப்பார். உங்களை பற்றி இவர் ஏதோ புகார் சொல்றாரு, இதுக்கு உங்க விளக்கம் என்ன என்று கூறிவிட்டு புகார் செய்தவரை மீண்டும் சம்பந்தப்பட்டவரின் எதிரிலேயே அதனை கூறச் சொல்வார். புகார் அளித்தவர் மென்று விழுங்கி அதனை சொல்லி முடிப்பதற்குள் அவருக்கு விழிகள் பிதுங்கி வெளியே சென்றுவிடும். கடைசியில் அவர் இப்படி கூறுவார், இது ஒரு நிறுவனம், இதில் கோஆர்டினேஷன் முக்கியம். இந்த மாதிரி புகார்கள் கோஆர்டினேஷனை கெடுத்துடும். இது இந்த நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு எந்த வகையிலும் உதவ போவதில்லை. அவரிடம் உங்களுக்கு பிரச்சனை இருந்தா அவரிடமே நேரில் போய் பேசி பிரச்சனையை தீர்த்து கொள்வதே ஆரோக்கியம். நீங்க இந்தியர், அவர் பாகிஸ்தானியர் மாதிரியான மனோநிலை தவறு. All we are in one group. மற்றபடி இது போன்ற ரகசிய புகார்களுக்கு நான் ஆக்ஷன் எடுத்தா அது அந்த தனிநபரின் நிம்மதியை கெடுக்கும். அவர் இந்த நிறுவனத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை குறைக்கும். அதனால அவரது பெர்ஃபார்மன்ஸ் குறையும். அது இந்த நிறுவனத்தின் பணித்திறனை, உற்பத்தியை பாதிக்கும் என்று கூறிவிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்து விடுவாராம். அந்த நிறுவனத்தில் யாரும் யாரை பற்றியும் புகார் செய்வது இல்லை என்பதே ஆரோக்கியமான விஷயம்தானே. மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.